பாதுகாக்கும் தெய்வம் சர்வ வல்லவராம் இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் தானியேல் 6:16. உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அன்புக்குரியவர்களே, தானியேலின் தெய்வம் இன்று நம்முடைய தேவனாக இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவன் இன்று நம்முடைய தெய்வமாக இருக்கிறார். அன்று 7 மடங்கு அக்கினி சூளையில் தலைமயிர் கூட கருகாமல் தப்புவித்த தெய்வம், வஸ்திரங்கள் எரிந்திடாமல், அக்கினியின் மணம் மூவர் மேலே வீசாமல் அண்டாமல், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை முழுவதும் பாதுகாத்து தப்புவித்த தெய்வம், சிங்கங்களின் வாய்க்கு தானியேலை தப்புவித்த தெய்வம் இன்று சிலவித பயங்கலந்த அனுபவத்தோடு இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காரியத்திலிருந்து என்னை தப்புவிக்க யாருமே இல்லை என்று நினைக்கலாம். இயேசு இன்று உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி தப்புவிப்பார். அன்று 7 மடங்கு அக்கினி சூளையிலிருந்து மூவரை காப்பாற்றின தப்புவித்த தெய்வம், சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தெய்வம், உனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற சத்ருவின் சூழ்ச்சிகளை, அந்தகார வல்லமைகளை, சதிமோச நாச திட்டங்களை இன்று இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே முறியடிப்போம். இயேசுவின் இரத்தத்தினாலே நிர்மூலமாக்குவோம். நம்முடைய ஆண்டவர் நம்மை எல்லாவற்றின் நின்று முற்றிலும் விலக்கி நம்மை தப்புவிப்பார். பயப்படாதே, சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.